உங்களுக்கு தெரியுமா, அப்போஸ்தலர் நடபடிகள் அது முடிவு பெறாத ஒரு சரித்திர புஸ்தகம் என்று தெரியுமா? அது இன்னும் அந்த புஸ்தகம் இன்னும் ஆமேன் என்று முடியலை என்றால் அந்த சரித்திரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு அப்புறம் நிறைய பரிசுத்தவான்கள் இணைக்கப்பட்டார்கள், இணைக்கப்பட வேண்டும். அதுபோல் அந்த அப்போஸ்தலர் நடபடிகளின் சரித்திர புஸ்தகத்தில் நீங்கள் இயேசுவுக்காக என்னவெல்லாம் செய்கிறீர்களோ அது அந்த சரித்திர புஸ்தகத்திலே இடம்பெறும். அப்போஸ்தலர் நடபடிகளிலேயே நல்லதும் இடம் பெற்றிருக்குது. அனனியா சப்பீராள் செய்த தவறு, அவர்கள் செத்தார்கள், அதுவும் எழுதியிருக்குது. மந்திரவாதிகள் மனம் திரும்பினதும் எழுதியிருக்குது. மந்திரவாதிகள் அவர்கள் பணம் கொடுத்து தேவனுடைய வரத்தை வாங்கலாம் என்று சொன்னபோது அவருடைய கண்கள் குருடானது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கூட எழுதியிருக்கிறது. ஆனால் இன்னைக்கு ஆணித்தரமான இந்த செய்தியை நீங்கள் கேட்க வேண்டும். 12 பேரிலே தோமா என்கிறவர் அவரோடு கூட மரிக்கும்படிக்கு போவோம் என்று சொன்ன ஒரே சீஷன் இந்த தோமா தான். மற்ற சீஷர்களெல்லாம் ராஜ்யத்தை எங்களுக்கு எப்போ தருவீர், யார் பெரியவன், எங்களுக்குள்ளே யார் பெரியவன், அவங்க தேவ சித்தத்தை அறியவில்லை. தோமாக்கள் எழும்பணும். இந்தியாவுக்கு ஆண்டவர் யாரை அனுப்பி விட்டார் பார்த்தீங்களா? தோமாவை தான் அனுப்பினார். அவருக்கு முதலையே தெரிஞ்சு போச்சு, இந்தியாவுக்கு வர்றதுக்கு முந்தையே தெரிஞ்சு போச்சு. அதனால் ஃபஸ்ட்டே அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தை, அவரோடே கூட மரிக்கும்படிக்கு நாமும் போவோம். மற்றவங்கெல்லாம் அந்த வார்த்தை சொல்லலை. ஆனால் முதலாவது தோமா மற்ற சீஷர்களை பார்த்து சொல்கிறான், வாங்க நம்ம போய் இயேசுக்காக மரிப்போம். என்ன பிரதிஷ்டை, என்ன ஆவல், என்ன எதிர்பார்ப்பு. இந்த உலகத்தில் ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறவர்களை அவர் தேடவில்லை, அவரோடு கூட மரிக்கும்படி போகிறவர்களை தேடுகிறார். ஜீவ பிரதிஷ்டை பண்ணினவர்களை அவர் தேடவில்லை, மரண பிரதிஷ்டை பண்ணினவர்களை தான் அவர் தேடுகிறார். ஜீவ பிரதிஷ்டைனா எப்படியும் வாழ்ந்து விடுவேன், இயேசுவை காட்டி கொடுத்தாவது பணம் சம்பாதிச்சு வாழ்ந்து விடுவேன். அவருடைய நியதிகளில் என்னென்னா, வாழ வர்றவன் சீக்கிரம் செத்து போவான், சாக வாரவன் நீடித்து வாழ்வான். இயேசுவின் நிமித்தம் பெற்றுக்கொள்ள நினைக்கிறவன் இழந்து போவான், இழக்க நினைக்கிறவன் பெற்றுக்கொள்வான். இதுதான் இயேசுடைய பிரின்சிபல். நீ நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறாயே, அந்த இயேசுவுக்காக நீ இழக்க தயாரானால் நீ வாழ்வாய். பெற்றுக்கொள்ள போராடாதே, வாழ போராடாதே, நான் ஜீவனை கொடுக்கிறேன் என்று சொல்லி வா, அவர் வாழ வைப்பார்.